தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் மார்ச் மாதம் 1ஆம் தேதி என்னைக்கு பார்த்தேன்னா, மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், மகரத்தில் சுக்கிரன் செவ்வாய், கும்பத்தில் சூரியன் புதன் சனி, மீனத்தில் ராகு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு புதன் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அந்த இடத்துல மீனராசியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு மற்றும் புதன் ஆகிய கிரகங்களோடு இணைகிறாரு. மார்ச் 15ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பகவானோடு இணைகிறாரு. சனி பகவான் மற்றும் சுக்கிரனோடு இணைகிறாரு. மார்ச் 25ஆம் தேதி அன்னைக்கு நீச்சஸ்தானத்தில் மீனராசியில் இருக்கிற புதன் பகவான் மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. சனி பார்வையில், சனியின் மூன்றாம் பார்வையில் வந்து குருவோடு இணைகிறாரு. மார்ச் 30ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து சுக்கிரன் மீனராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சஸ்தானத்தை அடைகிறார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தேன்னா, மார்ச் 10ஆம் தேதி மாசி அமாவாசை, மார்ச் 14 கார்த்திகை விரதம் காரடையான் நோன்பு, மார்ச் 24 காம தகனம் ஹோலிகா பண்டிகை, மார்ச் 25 பங்குனி உத்திரம் முருகன் வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த மாதத்திற்குண்டான பலாபலன்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை இனிவரும் நேரத்தில் பார்ப்போம். நம்ம வீடியோஸை பார்த்துட்டு இருக்கிற சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள், ஒரு அன்பான வேண்டுகோள். என்ன அப்படின்னு கேட்டேன்னா, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கேள். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் அந்த பெல் பட்டனை ஒழுங்காக கிளிக் பண்ணலை. இதனால் எங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டால், எங்களுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு அடையிறதுக்கு டிலே ஆகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவர்கள் அந்த பெல் பட்டனை ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் அந்த பெல் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு டவுன் ஏரோ இருக்கும், அதை கிளிக் பண்ணேன்னா கீழே வந்து ஆல் நன்னுன்னு இருக்கும். அதில் ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிட்டேன்னா நாம் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு நேரடியாக கிடைக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் நம்ம சேனலில் கோயில்களும் பரிகாரங்களும் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் புதுசாக கோயில்களுக்கு சென்று அந்த கோயில்களுக்கு உண்டான மகிமைகளை தெரிந்து கொண்டு அந்த கோயில்களில் செய்யக்கூடிய பரிகாரங்களின் கிரமத்தை தெரிந்து கொண்டு அதை நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் பெருமை கொள்கிறோம். அந்த வகையில் உங்கள் ஊரில் ஏதாவது கோயில் இருந்ததுன்னா கூட, அதாவது பழமையான கோயில், 1000 வருஷம், 500 வருஷம், 800 வருஷம், 200 வருஷத்துக்கு மேலே, 100 வருஷத்துக்கு மேலே எந்த கோயில் இருந்தாலும் அதனுடைய தகவல்களை அடியனுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய ரொட்டேஷன் பேசிஸில் நாங்கள் நிறைய கோயில்களுக்கு போயின்னு இருக்கோம். அந்த மாதிரி உங்கள் ஊர் கோயிலுக்கும் வந்து உங்களுடைய ஊரின் மகிமையை தெரிந்து கொண்டு அந்த கோயில்களுடைய வரலாற்றை மக்களிடம் எடுத்துரைப்பதற்கு முயன்று கொண்டிருக்கின்றோம். அதற்கு உங்களுடைய உதவியை நாடுகின்றோம். முடிந்தவர்கள் உதவி செய்யலாம். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகாதிபதி, உங்களுடைய யோகாதிபதி சனி பகவான் தசமஸ்தானத்தில் இருக்கார். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி வெற்றியை தரும். விரையாதிபதி தசமஸ்தானத்துக்கு போகும்பொழுது, அதாவது கும்பராசிக்கு மார்ச் 15ஆம் தேதி பயிற்சி ஆகும் பொழுது உங்களுடைய தொழில் ரீதியான முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுக்கு செலவுகளை கொடுத்து பூமி தொடர்பான லாபத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் லாபஸ்தானத்தில் 3 கிரக சேர்க்கை ஏற்படுறது. அதனால் இந்த மாத பிற்பகுதியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய புகழ் திக்கெட்டும் பரவக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த மன வேற்றுமைகள் விலகி அந்யோன்யம் அதிகரித்து கணவன் மனைவி உறவில் சந்தோஷம் அதிகரிக்கிறதுனால குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண உறவில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகிறதுக்கு உண்டான முயற்சியில் 2 பேரும் இறங்கணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா மாத பிற்பகுதியில் மார்ச் 15ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் களத்திர ஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தில் சனியோடு சேருகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட ஆரோக்கியத்தில் சற்று மனக்கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனச்சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி அடைகிறதுனால உங்களுடைய தொழில் வளர்ச்சி, உத்தியோக வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துக்கு 2ஆம் வீட்டு அதிபதியான புதன் மாத ஆரம்பத்தில், அதாவது மார்ச் 7ஆம் தேதி பயிற்சியாகி மார்ச் 25ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 18 நாள் இருக்கார். இந்த 18 நாள் வந்து கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் கலக்கத்தையே ஏற்படுத்தும், பயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் 4ஆம் வீட்டுக்கு சனி சூரிய செவ்வாயின் பார்வை இருக்குது. மாத முற்பகுதியில் சனி சூரியன் பார்வை, மாத பிற்பகுதியில் சனி செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால உடல் உஷ்ணத்தின் காரணமாக அஜீரண கோளாறுகளோ ஏற்படுறதுக்கோ அல்லது வயிற்று உப்புசம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால் சாப்பாட்டில் ஒழுங்காக இருங்க. சாப்பாடை ஸ்கிப் பண்ணிங்கன்னா அது பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் குளிர்ச்சி அவசியம் தேவை. உங்கள் உடம்புல ஏதாவது உஷ்ணம் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னா இந்த மாதத்தில் அடிக்கடி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத அவசியமாக மேற்கொள்வது நல்லது. இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் படிக்கின்ற குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் 5ஆம் வீட்டு அதிபதி நீச்சமாக போகிறதுனால இந்த மாத நடுவில் 7ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதி வரைக்கும் படிப்பில் ஒரு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது இம்பார்ட்டண்ட் எக்ஸாம் இருந்ததுன்னா முன்னாடியே படிச்சுக்கிறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் படிப்பில் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ராசிநாதன் இந்த மாத ஆரம்பத்திலேருந்து உங்களுடைய 7ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல இருக்கார். 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு. அதாவது மாத ஆரம்பத்தில் 9ஆம் இடம், அதன் பிறகு 10ஆம் இடம். தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படும் அல்லது தொழில் ரீதியான சில வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் புதுசாக முதலீடு செஞ்சு தொழில் துவங்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் 25ஆம் தேதிக்கு மேலே தொழில் துவங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா மாதம் பிற்பகுதியில் 30ஆம் தேதிக்கு மேலே முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 30ஆம் தேதி ராசிநாதன் சுக்கிரன் உச்சபலத்தை அடைகின்ற காரணத்தினால தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாத கடைசியில் கான்ஃபிடன்ஸ் லெவல் அவ்வளவு, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, போலீஸ் கேஸான என்ன, கோர்ட்டு கேஸான என்ன, எனக்கு என்னை பற்றி யார் தப்பாக பேசினாலும் சரி, நான் இப்படி தான் நேர்மையாக இருப்பேன்னு சொல்லிட்டு மன வைராக்கியத்தோடு செயல்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதம் இது. குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானாதிபதியான புதன் லாபஸ்தானத்துக்கு பயிற்சியாகின்ற இந்த மாதம் 7ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை உங்கள் குடும்ப கௌரவம் மேலோங்கி இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதுக்கு நீச்சஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த இடத்துக்கு நீச்சஸ்தானத்துக்கு அதிபதியான குரு விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்ப தேவைகளுக்காக கௌரவத்திற்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த லாபஸ்தானத்தில் தான் ஏற்கனவே ராகு இருக்கார். அவர் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு. அதனால் குடும்ப கௌரவம் மேலோங்கக்கூடிய மாதமாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் படிப்பில் ஆர்வமின்றி செயல்படுவார்கள். அதனால குடும்பத்தில் அப்பா அம்மா கிட்ட திட்டு வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷப ராசியில் பிறந்தவாளுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மாதம் முழுவதும் பெருமாள் வழிபாடு செய்வது, அதாவது 1ஆம் தேதியிலேருந்து மாத கடைசி 31ஆம் தேதி வரைக்கும் பெருமாளை வழிபடுங்கள், மகாலட்சுமியை வழிபடுங்கள், ஸ்ரீ சூக்த வழிபாடு செய்யுங்க. தினமும் அட்லீஸ்ட் ஒரு தாமரை பூவையாவது உங்கள் வீட்டில் இருக்கிற சுவாமி சந்நிதியில் இருக்கிற பெருமாளுக்கோ இல்லை மகாலட்சுமி தாயாருக்கோ வச்சுட்டு வாங்க. அப்படி வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்படாது. அதே சமயம் உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த மாதம் வந்து பச்சை பயிரை வந்து ஒன்றா பசுமாட்டுக்கோ இல்லாட்டி குழந்தைகளுக்கு சுண்டல் செஞ்சோ கொடுத்துட்டு வாங்க. நீங்களும் சாப்பிடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு வியாபார வளர்ச்சி, குழந்தைகளின் அறிவுத்திறமை மந்தப்படாமல் இருப்பதற்குண்டான முயற்சி, பண வரவில் இருந்து வந்த தொய்வுகள் விலகுதல் போன்ற அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக ஏற்படும். இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள், இந்த மாதத்தில் வரக்கூடிய சாதகமான நாட்கள் மார்ச் 1, 2, 3, 4ஆம் தேதி மாலை 4 மணி வரை. அதன் பிறகு 8, 9, 10, 11, 12ஆம் தேதி ராத்திரி 8 மணி வரைக்கும். அதன் பிறகு 14ஆம் தேதி ராத்திரி 10 மணிலேருந்து ஆரம்பித்து 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள். கிட்டத்தட்ட 15ஆம் தேதி ஆரம்பிச்சதுன்னா 31ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு லாபகரமான நாட்களாக இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி தரக்கூடிய வகையில் இருக்குது. தொழில் ரீதியாக உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் அதில் பாதிப்புகள் ஏற்படாது. அதே சமயம் சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 4ஆம் தேதி சாயந்தரம் 4 மணி 21 நிமிஷத்துலேருந்து மார்ச் 6 ராத்திரி 8 மணி 28 நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதே சமயம் இந்த மாத கடைசியில் 31ஆம் தேதி மார்ச் 31ஆம் தேதி ராத்திரி 10 மணி 56 நிமிஷத்துலேருந்து சந்திராஷ்டமம் ஆரம்பித்து அடுத்த மாதம் ஏப்ரல் மாதம் ஃபஸ்ட் வீக்கில் 2ஆம் தேதி ராத்திரி வரைக்கும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சந்திராஷ்டம நாட்களில் உங்களுக்கு வேலை நிமித்தமாக வெளியூர் போகிறீங்க, இல்லை வேலை விஷயமா வெளியில் எங்கேயாவது மீட்டிங் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு உங்கள் வீட்டில் வந்து வீட்டை விட்டு வெளியில் கிளம்பும்போது வெள்ளைக்கட்டி கொஞ்சோன்னு எடுத்துன்னு போங்க. போகிற வழியில் ஒரு 2 நாய்களுக்கு பைரவர்களுக்கு அதை போட்டுட்டு வாங்க. அப்படி சப்போஸ் வெள்ளைக்கட்டி போகிறதுக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு மறந்துட்டேல பிஸ்கெட்டை வாங்கி, அதாவது மில்க் பிக்கிஸோ இல்லை வந்து கிராக் ஜாக்கோ ஏதோ ஒன்று, உப்பு கலந்த பிஸ்கெட்டாக இருந்தால் இன்னும் விசேஷம், அதை வாங்கி நாய்களுக்கு போட்டுட்டு வாங்க. அதை போட்டுட்டு உங்கள் வேலையை பாருங்கள். உங்களுக்கு சந்திராஷ்டமத்தினால் ஏற்படுகின்ற குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்துட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தோடு இது ஒத்துப்போகணும். ஜனனகால ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா இப்போ இந்த பலன்கள் சாதகமான பலன்கள் வீரியமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாதகமான பலன்கள் வீரியமாக நடக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகம் கொஞ்சம் வீக்காக இருந்ததுன்னா, அதாவது சுக்கிரன் குரு ஆகிய கிரகங்கள் மறைவு ஸ்தானங்கள் இருந்தால் சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனிப்பட்ட ஜாதகங்களை பலன்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்வது நல்லது. அனைத்து ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜாதகத்திற்கேற்ற பலன்கள் நன்மைகளாக நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.